வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பத்தால் கொஞ்சம் கூட விரப்பத்தன்மையே இல்லைங்க. விரப்பத்தன்மை இருந்தாலும் மனைவி பக்கம் போகவே முடியலைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. கடைசியில் என் பணம் வீணாக போனது தாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்துங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். மெயினாக இது வந்து வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்க. ஏன்னா பிபி காரணமாக, சுகர் காரணமாக, இல்லைன்னா சிறு வயதில் தெரியாமல் பண்ண சுயன்பம் காரணமாக சரி வர விரப்புத்தன்மை இல்லாமல் இருத்தல், அப்புறம் விரப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு நொடியிலே விந்து வெளியேறுறது, பெண்ணுறுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுறது, அதுக்கப்புறம் விரப்பத்தன்மை இருந்தாலுமே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபட முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. நல்லா மணிக்கணக்கில் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 748 வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி கிழங்குகளும் இந்த மாதிரி எண்ணற்ற மூலிகைகளை வந்து இதில் சேர்த்து தயாரிச்சிருக்கோம். இது அதுலேயும் வந்து ஸ்பெஷலாக நம் முன்னோர்களும் சித்தர்களும் வழிகாட்டிய அடிப்படையில் வந்து இதை நம்ம தயாரிச்சிருக்கோம். அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு பக்க விளைவுகளோ இல்லை பின்விளைவுகளோ ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி சுத்தமாக கடுவளவு கூட விரப்புத்தன்மை இல்லைன்றவங்க சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே நல்லா நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு வழிவகுக்குங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா. அதனால் ஒரு பயமும் இல்லாமல் தாராளமாக சாப்பிட்டு பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள், நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது யார் யாருக்கெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். அதாவது இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயதுலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பசங்க பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு கேங்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா சுய இன்பம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கங்க. சுய இன்பம் பண்ணி விந்து வெளிவிடும் முதல்ல நல்லா சொர்க்கத்தில், அப்புறம் வந்து இப்போ சொர்க்கத்துக்கு போய் வருவாங்க. அப்புறம் நல்லா நடிகை நடிகர்கள், அப்புறம் நல்லா பிடிச்ச பெண்களோட உல்லாசமாக கனவுலையே வந்து கைமுட்டி அடித்து விந்து வெளிவிட்டுருவாங்க. காலப்போக்கில் என்ன ஆகும்னா அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இது என்னத்துக்கிட்ட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு சரி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு விட்டுட்ட பிறகு தான் அதனுடைய சைடு எஃபெக்டே தெரியும். என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து இருக்கிற இடமே தெரியாமல் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிடும், சுருங்க ஆரம்பிச்சிடும், உடம்போடு உடம்பு போய் ஒட்டி போக ஆரம்பிச்சிடும். பெருசாக இருந்திருக்கும், நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா தடிமனாக நீளமாக இருந்திருக்கும். காலப்போக்கில் இந்த சுயன்பத்துக்கு அடிமையாயிட்டு இது விடும்பொழுது இதனுடைய சைடு எஃபெக்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதனுடைய சைடு எஃபெக்ட்டு ஆகுறத நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விரப்புத்தன்மை சரிவரி இல்லாமல் இருக்குங்க. நல்லா இருக்கக்கூடிய விரப்புத்தன்மை வந்து டக்குன்னு வந்து குறையிற மாதிரி ஃபீல் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுன்னா, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் டைம் எடுக்கக்கூடிய விந்து வெளியேற டைம் எடுக்கக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு திடீர்னு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே விந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். காலப்போக்கில் அது சரிவர விரப்புத்தன்மைன்றது கூட வரவே வராதுங்க. நல்ல உலக அழகியே வந்து அம்மனமாக நம்ம முன்னாடி நின்றாலுமே வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மைன்றது வரவே வராது, சீப்போன்னு ஆகிடும். அப்படியே மீறி ஏதாவது லவ்வர்கிட்டயோ இல்லை ஏதாவது மனைவிக்கிட்டேயோ இல்லை வேறு ஏதாவது பெண்கள்கிட்ட போகும்போது சரி வர விரப்புத்தன்மையே இல்லாமல் இருக்கும். அம்மனமாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். மூலிகைன்றதுனால நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். சிலர்லாம் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிடும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சுருங்க ஆரம்பிச்சிடும், இருக்கிற இடமே தெரியாது, உடம்போட போய் உடம்பு ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு 5 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு இல்லை 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு கட்டை விரல் சைஸ் இல்லைனா சுண்டு விரல் சைஸ் தான் பிறப்புறுப்பு இருக்கும். அது சரிவர செயல்படவும் செயல்படாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்க, நான் வேறு எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பயன்படுத்திட்டேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே என் லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, அதை நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீக்கிலேயே, அதாவது ஒரு வாரத்துலேயே வந்து அது சரியாயிடும். மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு எப்படி சுரம் தலைவலி வருதோ அதுக்கு ப்ராப்பர் மெடிசன் எடுத்தால் எப்படி சரியாகுதோ அதே மாதிரி தாங்க இதுவும். கரெக்டான மெடிசன், கரெக்டான வைத்தியர்களை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை சரிப்படுத்தலாம். சரிப்படுத்த முடியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக இது மூலிகை மருத்துவத்தில் 100% வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பின்விளைவுகளும் இல்லாமல் சரிப்படுத்தலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய ரெகுலராக வாங்கக்கூடியவர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கண்டிப்பாக எங்ககிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் யாருக்குமே கம்பேர் பண்ண மாட்டோம். மற்ற கம்பெனிக்கெலாம் நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டீங்கன்னா, மிஸ்ட் கால் பண்ணிட்டா போதும், வாங்குற வரைக்கும் விட மாட்டாங்க. உங்களுக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய கம்பெனியில் அப்படி கிடையாது. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் கால் பண்ணுவோம். நீங்கள் ஓகேன்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப வந்து உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குங்க நம்மளுடைய கம்பெனி ப்ராடக்ட் எல்லாமே. உங்களுடைய டீட்டெயில்ஸுமே அந்த மாதிரி தான், ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர். நீங்கள் என்ன வாங்குறீங்கன்னு கூட நாங்கள் வெளியே மென்ஷன் பண்ண மாட்டோம். எங்களுக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு நல்லா செக்யூராகவும் சீக்ரெட்டாகவும் மருந்துகளை வந்து அனுப்பி தருவோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே எங்ககிட்ட தீர்வு இருக்குங்க. கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லைனாலும் தாராளமாக நாங்கள் வந்து சரி செஞ்சு கொடுத்துருவோம். அதேமாரி விருப்பத்தன்மை இருந்தாலுமே என் மனைவி கூட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் ஈடுபட முடியுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா மணிக்கணக்கில் தான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். திடீர்னு என்னன்னு தெரியல, 6 மாதமாக இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு வருஷமாக பிரச்சனை இருக்குது, நானும் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், எல்லா மெடிசனும் எடுத்துட்டேன், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றவங்க தாராளமாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பழையபடி இருந்ததுக்கு டபுள் மடங்கு வந்து எங்களால் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால சரி பண்ணி கொடுக்க முடியும். இந்த ஒரு பேக்கில் வந்து 30 மாத்திரைகள் வரும். சிலர்லாம் விலை கேட்குறீங்க, தயவு செஞ்சு விலையே கேட்காதீங்க. ஏன் கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, இது வந்து நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, அது ரீசனபிளான ஒரு ரேட்டு தான் இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு விலை சொல்லுவேன், அது ஆஃபர் இருக்கும், இல்லை ஆஃபர் இல்லாமல் இருக்கும். அதே ஒரு 10 நாள் கழித்து கேட்கும்போது விலை அதிகமாகவும் இருக்கும், இல்லை குறைவாகவும் இருக்கும். அதனால் வந்து வீடியோவில் விலை சொல்கிறதெல்லாம் வேணாம், கமெண்ட்லேயும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. 2 நம்பர் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சரிங்களா? அதனால் தேவைன்னா கால் பண்ணுங்கள், இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. எங்ககிட்ட வந்து ஜென்யூனாக இருக்கும், ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. அதனால் தேவைன்னா வாங்கிக்கோங்க நண்பர்களே, தேவையில்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கம்பேர் யாருமே பண்ணலைங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, சுருங்கி இருந்தாலும் சரி, இல்லை நெளிஞ்சு போயிருந்தாலும், உள்ளே இசுட்டு போயிருந்தாலும் என்னால் சரி பண்ண முடியும். அதுக்கு மூலிகை எண்ணெய் இருக்குது, சரிங்களா? அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்சூல், இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கேப்சூல் பற்றி சொல்லணும்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, நல்ல ஒரு எரெக்ஷன் இருக்கும், நல்ல டைமிங் கிடைக்கும். விந்துவில் உயிரணு உற்பத்தி வந்து அதிகப்படுத்தி தரும். விந்து நீர்த்து போயிருந்ததுன்னா கெட்டிப்படும். சிலருக்குலாம் விந்தே வந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும் வெளியே வரும்போது, அது எல்லாமே வந்து சரி பண்ணிவிடுங்க. இது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்து. தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி தரேன். உங்களுக்கான பிரச்சனைக்கு என்னால் வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும் 100%. ஒரு பயமும் இல்லை. ஏன்னா நாங்கள் பாரம்பரியமாக வந்து இதை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ராஜா காலத்துலேருந்தே கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து ஒரு பயமும் இல்லை. நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படும். சரிங்களா? அதனால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, தயங்க தேவையில்ல. ரேட்டை கேளுங்க, உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் கம்பேர் பண்ண போகிறதில்ல. ஏன்னா தேவைன்னா தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், இல்லைனா வலுக்கட்டாயமாக உங்களுக்கு பிடிங்க பிடிங்கலாம் கொடுக்க போகிறதில்ல. அதனால் தேவைன்னா தயவு செஞ்சு கேளுங்க. கமெண்டில் எந்த ஒரு கொஷினும் கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது வந்து வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு ரேட் சொல்லுவேன் வீடியோவில் இல்லை கமெண்டில், அதே ஒரு 10 நாள் பொறுத்து அதிகமாக இருக்கலாம் இல்லை கம்மியாக இருக்கலாம். இது எல்லாமே ஒரிஜினல் மூலிகை நண்பர்களே. நீங்கள் நினைக்கிற மாதிரி கடையிலேருந்து வாங்கி பண்ணுறதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து மலைகள்லேயும் காடுகள்லேயும் தேடி அலைஞ்சி திரிஞ்சு எடுத்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து இதனுடைய வேல்யூ ஒரு ரீசனபுளாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அதேமாதிரி வீடியோவில் எம்ஆர்பி தெரியுது, அது அதிகமாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்க தேவையில்ல. இது வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறதுனால அது காஸ்ட்டு அதிகமாக தெரியும் உங்களுக்கு எம்ஆர்பியில். ஆனால் நாங்கள் வந்து சேல் பண்ணக்கூடியது ஒரு ரீசனபுளான ப்ரைஸில் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எத்தனையோ பல ஆயிரங்களில் செலவு பண்ணியிருப்பீங்க, ஏன் லட்சங்களில் கூட செலவு பண்ணியிருப்பீங்க. டெஸ்ட் டியூப் பேபி கூட போய் கூட ஃபெயிலியர் ஆகியிருக்கும். அது எல்லாமே என்னால் வந்து சரி பண்ணி தர முடியும். 10 வருஷமாக குழந்தை இல்லைனாலும் சரி, 15 வருஷமாக குழந்தை இல்லைனாலும் அதுக்கான மருந்துகள் நம்மக்கிட்ட இருக்குது, வம்சவிருத்தின்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்திங்கன்னா 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை நிற்கும் 100%. பயம் தேவையில்லை. அதனால் வந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் சொல்லக்கூடாது என்னுடைய மருந்து பற்றி பெருமையாக, அது நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். சிலர் நம்மளுடைய ப்ராடக்ட் ரெகுலராக வாங்கக்கூடியவங்களுக்கு தெரியும். நான் யாரையும் கம்பேர் பண்ண மாட்டேன். அடுத்தது தேவையானும் கேட்க மாட்டேன். தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், தேவையில்லைன்னா உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம், அந்த மாதிரி தான். சரிங்களா? அதனால் வந்து தேவைன்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.